நினைத்ததை அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு secret இருக்குது. நீங்கள் நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனித உடல் உயிராற்றல் பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ், அண்டம் கண்டம் இப்படி ரெண்டாக பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும் எப்பொழுதுமே. பஞ்சமா தத்துவம். அதேமாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நவகிரகத்தோடைய மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் நம்மளுடைய துரியத்துலேருந்து மூலாதாரம் வரை, மூலாதாரத்துலேருந்து துரியம் வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சைக்கிள் ஆகிட்டே இருக்கும். சக்கரங்கள் மிக மிக முக்கியமானது. நம்மளுடைய இந்த 7 சக்கராஸ்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது உயிராற்றல், உயிருக்குள் ஆற்றல், உயிருக்குள் உருகும் ஆற்றல். பணம் தேவையா, கடன்லேருந்து வெளிப்படணுமா, ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளிப்படணுமா, எதுவாக இருந்தாலும் முக்கியமான சில விஷயங்கள் ரகசியம், த secret அப்படின்னு சொல்லலாம், ஸ்கேர் சீக்ரெட்னு சொல்லலாம். இந்த சீக்ரெட்டை இயக்கினாலே போதுமான விஷயந்தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்தே தீரும். மா ரகசியம், மகா ரகசியம், சர்வகாரிய சித்தி, நமக்குள்ளே இருக்கக்கூடிய உயிராற்றல், லைஃப் அலைன்மெண்ட், நீண்ட ஆயுள், ஆன்டி ஏஜிங் இதெல்லாம் இன்னும் நிறைய அடங்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நினைத்ததை அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு secret இருக்குது. நீங்கள் நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனித உடல் உயிராற்றல் பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ், அண்டம் கண்டம் இப்படி ரெண்டாக பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும் எப்பொழுதுமே. ஸோ பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், நெருப்பு, நீர், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய உடம்பு தத்துவம் இருக்குது. பஞ்சமா தத்துவம். அதேமாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நவகிரகத்தோடைய மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் நம்மளுடைய துரியத்துலேருந்து மூலாதாரம் வரை, மூலாதாரத்துலேருந்து துரியம் வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சைக்கிள் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை இயக்க வேண்டும். இயங்கி கொண்டிருக்கும் பொழுது இயக்க வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாட்டு வண்டி, புதுசாக இருக்கக்கூடிய மாட்டு வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில், ஏன்னா நான் வந்து எக்ஸாம்பிள் புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா கிரீஸ் நல்லா புதுசாக இருக்கும். இந்த மாடு அவ்வளோ ஸ்பீடாக இழுத்துக்கிட்டு ஓடும், பெரிய பெரிய மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போகும், களைப்பே இருக்காது. ஆனால் இது காலப்போக்கில் என்னாகும், மழை, வெயில், மண், அந்த புழுதிகள் இதெல்லாம் சேர சேர அந்த கிரீஸ் இறுகி போயிட்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டி இழுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மாடு ரொம்ப சிரமப்படும். நீங்கள் லைட்டாக சும்மா வெறும் வண்டியாகவே இருக்கும், அந்த வெறும் வண்டியாக இருக்கும், எந்த விதமான லோடு இல்லாமல். இந்த மாடு இழுக்கும் போது பார்த்திங்கன்னா வாணி ஊற்றி சீக்கிரமாகவே அது இறந்து போகும். எதுக்காக இதை சொல்லுன்னு கேட்டிங்கன்னா சக்கரங்கள் மிக மிக முக்கியமானது. நம்மளுடைய இந்த 7 சக்கராஸ்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது உயிராற்றல், உயிருக்குள் ஆற்றல், உயிருக்குள் உருகும் ஆற்றல். அப்போது உருகணும், எப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் ஆகணும், எப்போ அது ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இது இருக்குது. So lock open, open lock, இதுமாரி லாக் ஓப்பன், இதுமாரி வித்தியாசமாக இருக்கும். எப்போ வந்து நெகட்டிவிட்டி இருக்கோ அது லாக் ஆயிடணும், எப்போ பாசிட்டிவ் வருதோ அது ஓப்பன் ஆகணும். இது ஆட்டோ சிஸ்டம். இந்த ஆட்டோ சிஸ்டம்லாம் கரெக்டாக இருந்துச்சுனாக்கா ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் சூப்பராக வேலை செய்யும். அது எங்கே மெட்டபாலிசத்தோடு கனெக்ட் பண்ணி மிகப்பெரிய ஒன்றோடு ஒன்று கனெக்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு கணக்கு, கால கணக்கு தான் நம்மளுடைய உயிர் கணக்கு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாடு மாதிரி தான் நம்மளோட உயிர், நம்மளுடைய வண்டி தான் அந்த உடம்பு. அப்போ என்ன ஆகும், சக்கரங்கள் சரியாக இருந்துச்சுன்னா, லூப்ரிகேஷனோட இருந்துச்சுனாக்கா நம்மளுடைய உயிராகிய அப்போ ஒரு மாடு தான் நம்மளோட உயிர் வச்சுங்களா, அது இழுத்து ஓடுறதுக்கு, நம்ம லாங் லாஸ்டிங்காக வாழ்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நினைச்சதை வந்து நடத்தி காட்டுவதற்கும் அதை அப்படியே ஆணித்தனமாக இருக்கிறதுக்கும் கான்சியஸ், சப்கான்சியஸ் உள்ளார நம்ம விதைக்கணும். அந்த விதையை என்னவாகணும், என்ன வேணும், பணமா, பொருளா, வாழ்க்கையா, என்ன வேணும், என்ன தடை, அது எல்லாத்தையுமே நம்ம பிரெயினில் விதைக்கணும். ஆள் மனசில் அதை தூண்டி விடணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கனாக்கா இதை தான் வந்து என்ன சொல்லுவாங்க, என்டியூசிங் ஸ்டிமுலேஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணி என்டியூஸ் பண்ணணும். ஸோ இது இருந்துச்சுன்னா பணம் தேவையா, கடன்லேருந்து வெளிப்படணுமா, ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளிப்படணுமா, எதுவாக இருந்தாலும் நம்ம மனசில் ஆள் மனசுக்குள்ளார, மனசு நார்மலாக சப்கான்சியஸ், சப்கான்சியஸ்ங்கிறது ஆள் மனசு. இந்த ஆள் மனசில் போடுற எதுவுமே தோத்ததாக சரித்திரமாக இருந்தவே கிடையாது, தோக்கவே தோக்காது. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல், அது ஒரு மினரல் பாயிண்ட், அது மிக எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறது தான் ஆள் மனசில் உள்ளது. ஸோ எதுக்காக இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப விஷயங்கள் இருக்குது, மந்த்ராஸ் இருக்குது, அதேமாதிரி உங்களுக்கு கோயிலுக்கு போய் வேண்டுதல் முறை இருக்குது, இதேமாதிரி நம்ம என்னென்னமோ மேனிஃபெக்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ அப்போது நம்ம நினச்சதை நினைக்கிறதுக்கான ஒரு முத்ரா, முத்ராங்க மட்டும் கிடையாது, இயக்கும் முத்ரான்னு ஒன்று இருக்குது. இயங்கணும். அந்த சேரிட்டி எப்படி இருக்குது, அந்த வண்டி இருக்கு இல்லையா, அந்த சக்கரம் இங்கே இயங்கணும் இல்லையா, வெறும் மாடு மட்டும் ஓடினா பத்தாது, சக்கரமும் ஃப்ரீயாக இருக்கணும், லூப்ரிகண்டடாக இருக்கணும், எனர்ஜியாக இருக்கணும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளுடைய பிட்யூட்டரி பீனல் கிளாண்ட் உள்ளார தான் முக்கியமான சில விஷயங்கள், ரகசியம், the secret அப்படின்னு சொல்லலாம், ஸ்கேர் சீக்ரெட்னு சொல்லலாம். இந்த சீக்ரெட்டை இயக்கினாலே போதுமான விஷயந்தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்தே தீரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஆளுங்கலாம் இந்த சிம்பிள் உட்காந்து பேசும்போது அப்படி உட்காந்துருப்பாங்க. இந்த symbol is not a normal, இது வந்து மிகப்பெரிய ஏரோ ஜெட். இதை இயக்கணும். சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க, அப்படி வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம போய் நம்ம பப்ளிக் மீட்டிங்கில் உட்காந்துட்டு இருக்கும் போதோ இல்லை நார்மலாக இருக்கும் போதோ இப்படிலாம் தாராளமாக வச்சுக்கலாம். ஆனால் இயக்கிறது வந்து நம்ம தனியாக ஒரு ரூமில் உட்காந்துட்டு காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு முத பல்லெல்லாம் விளக்கிட்டு நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷான மைண்டில் நல்லா கிழக்கு முகமாக உட்காந்துட்டு இதை நம்ம வந்து 27 டைம்ஸ் இயக்கினாலே போதுமான விஷயம். 27, 2 + 7 9, 9 மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள். ஸோ அப்போது பாசிட்டிவாக நம்மளை மாற்றிக்கணும், நம்மளுடைய எனர்ஜியை பாசிட்டிவாக மாற்றணும், நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய டார்கெட்டை பாசிட்டிவாக மாற்றினாலே போதுமான விஷயம். ஆள் மனதில் விதைத்த விதையாகிவிடும். சரி, இந்த சிம்பிள் உங்களுக்கு எல்லாமே தெரியும். சும்மா ஜென்ரலாக இப்படி எடுத்துக்கிறது தான். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, இதை பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஜென்ரலாக அப்படி கையை வச்சுட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. மீட்டிங் 10 பேர் இருக்கும்போது இப்படி இருப்பாங்க. இதோட தாக்கம் அவங்களாவே இதெல்லாம் பிளான் பண்ணல மாட்டாங்க, அவங்களாவே நாட்டமிலே இப்படி உட்காந்துருப்பாங்க சில பேர். ஸோ அப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நார்மலாக ஜென்ரலாக அப்படி கை எல்லாத்தையும் கோத்துட்டு இதை ஒன்று ஏரோ மாதிரி வச்சுருக்கோம். இது பெருவிரலை சேர்த்துக்கிறீங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், ரைட் வேர்ட்ஸ், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்து இது நம்ம சுற்ற விட போகிறோம் இந்த சக்கரத்தை. அப்போ என்ன பண்ணுறோம், 1 அப்படி நல்லா இது பண்ணிக்கிட்டு அவ்வளோதான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 போதும்.
ஓகேங்களா? அப்படியே ரிவைஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 போதும். கடைசியாக அதுக்கப்புறம் 1 2 3 4 ஸ்டிமுலேஷன், அதாவது பரவ வைக்கிறதுக்கு எலக்ட்ரோஃபீல். இப்படி பண்ணாலே போதுமான விஷயம். நார்மலாக நீங்கள் வந்து இதை வந்து யூஸ்வலாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்துடும். ஸோ இதுதான் மிகவும் முக்கியமான டார்கெட். நம்மளோட எண்ணம் மேல் நோக்கிய எண்ணமாக இருக்கும். டார்கெட் வந்து எப்பொழுதுமே சூப்பராக இருக்கும். ஸோ இதை மட்டும் காலையில், அதேமாதிரி நைட் நம்ம வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் சாப்பிட்டீங்க, தூங்க போகிறீங்க, உட்காந்துட்டு பெட் மேலே உட்காந்து கிழக்கு முகமாக இருந்துச்சுன்னா நல்ல எனர்ஜி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் பெட் மேலேயே உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு நல்லா இதுமாதிரி பண்ணிவிட்டு நான் வந்து செய்யக்கூடிய காரியம், என்னுடைய ஆசை, இந்த கடன் தீரப்போகுது, எனக்கு பணம் வேணும், எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இப்படி எதுவாக இருந்தாலும் நம்ம விதைக்கிற விதை வந்து சப்கான்சியஸ் உள்ளார, மீன்ஸ் நம்ம ஆள் மனசுக்குள்ளார நம்ம விதைச்சிட்டாலே போதும். இதுதான் நம்ம விதைக்கிறதுக்கான மிகப்பெரிய சீக்ரெட். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு கிளாக் ஃப்ரண்ட்டில் சுற்றுறீங்க, அதுக்கப்புறம் பேக். நீங்கள் சில பேர் கேட்பீங்க, பேக்கில் சுற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே சார், இது வந்து பார்த்திங்கன்னா it's like a dynamo, புரியுதுங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து ரெண்டுமே பண்ணணும். அதனால தான் ப்ளஸில் ஆரம்பிக்கிறோம், அப்புறம் ரிவைஸ். இப்படி பண்ணால் மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேப் இப்படி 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 வரும். ஸோ அப்போ என்னாகும், அந்த எனர்ஜி வந்து கீழே வரைக்கும் நோக்கியும் அப்புறம் மேலேயும் வரணும். நீங்கள் வந்து மேலே மட்டும் ஏற்றி விட்டு விட்டிங்கன்னா அப்படியே நின்றுடும். ஸோ இது பழக்கப்படுத்தணும் நமக்கு. மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் வரத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது மேலே ஏறும், அதுக்கப்புறம் இது கீழே ஏறும், அப்புறம் மேலே ஏறும், அப்புறம் கீழே ஏறும். புரியுதுங்களா? ஸோ கடைசியில் என்ன பண்ணுறோம், ஜஸ்ட் ஒரு 5 தட்டு தட்டிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டோம்னாலே போதுமான விஷயம். இந்த எனர்ஜி உங்களுடைய மூளைக்கு மிகப்பெரிய பலத்தை தரும். ஆழ் மனதிற்கு போட்ட உரம் மாதிரி, உரம் வச்ச செடி என்றைக்கும் தோத்திருக்கா, நல்லா தான் காய்ச்சி மரமாகும். அதனால் இந்த சீக்ரெட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை காலையில் நம்ம எப்போ வேணாலும் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மைண்ட் இருக்கும்போது செய்யணும். அதேமாதிரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சிங்கனாக்கா the best. இல்லைன்னா என்னால் காலையில் தான் பண்ண முடியுது, இல்லைன்னா காலையில் என்னால் பண்ண முடியாது, நான் நைட்டு தான் பண்ணுறேன், ஓகே நோ ப்ராப்ளம். ஒரு நாளைக்கு இதை மட்டும் நம்ம சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன தான் நம்ம மொபைல் வாங்கினாலும் நம்ம கரண்ட்டில் போட்டு சார்ஜ் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி நம்மளை சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக என்ன ஆசைப்படுகிறோமோ அத்தனையும் நடந்தே தீரும். தசாஸ்து அப்படிம்பாங்க, அதாவது அப்படியே ஆகட்டும். மைண்டு சொல்லும், இந்த ஆசைப்படுறியா, முன்னாடிலாம் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாது, இந்த ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக நடந்தே தீரும், நடந்தே தீரும், நடந்தே தீரும். பாருங்க, பேசிக்கிட்டே இருக்கேன், அந்த சவுண்டு கிடைக்கிது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சைன் தான். So the best, the best, the best முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். ஸோ செய்து நலம் பெறுங்கள். இதை வந்து நம்ம மட்டும் பயன்படக்கூடாது, நம்ம கூட இருக்கிறவங்க, சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள், பெரிய பெரிய எக்ஸசைஸ்லாம் கிடையாது, ஆனால் மிகப்பெரிய விஷயம். மா ரகசியம், மகா ரகசியம், சர்வகாரிய சித்தி, நமக்குள்ளே இருக்கக்கூடிய உயிராற்றல், லைஃப் அலைன்மெண்ட், நீண்ட ஆயுள், ஆன்டி ஏஜிங் இதெல்லாம் இன்னும் நிறைய இதில் அடங்கும். நான் ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இதை செய்கிறவங்களுக்கு மட்டும், செஞ்சு பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இதோட அருமை புரியும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் பண்ணி பார்த்துட்டு ஐயோ நமக்கு எந்த டிஃப்ரென்ஸ் வரலன்னு அப்படியே விட்டுருவாங்க. அப்படி கிடையாது. ஒரு விதை போட்டாலும் முளைக்கிறதுக்கு சில காலம் இருக்கும். அது மண்ணில் போடுறீங்களா, பாறையில் போடுறீங்களா, மண்ணோட இதை போட்டிருக்கு, அது முட்டி மோதி முளைச்சி வரதுக்கு முளைக்கிற வரைக்கும் மட்டும் நீங்கள் மட்டும் வெயிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அசைச்சிக்க யாரும் முடியாது. யாருமே வந்து முளைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறதில்ல. இதை ஒன்று செஞ்சு பார்க்குறாங்களா, இது ஒன்றும் செட் ஆகலாமே தெரியலையா, உடனே அடுத்து அடுத்து தாண்டுறாங்க. இது ஆகுதா இல்லையாங்கிறதுக்கான ஒரு டைமே யாரும் கொடுக்கறதில்ல. அதுதான் ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம், ஒரு பரிகாரமாக இருக்கட்டும், ஒரு முத்திரையாக இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. மெடிசன் ஒரு நாட்டு மருந்து எடுக்கிறீங்களா, 48 நாள் கணக்கு. இந்த 48 நாள் கணக்குங்கிறது பார்த்திங்கன்னா அதே தான் வந்து அந்த பழைய கரையெல்லாம் கழுவி, அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி, அதுக்கப்புறம் ஒயிட் வாஷ் பண்ணி, அதுக்கப்புறம் அதுக்கு ஆக்சினேட் பண்ணி, அதுக்கப்புறம் உங்களுக்கு செட் ஆகுமான்னு பார்த்து நம்ம உடம்பு அப்படி செய்யும் பார்த்து பார்த்து இதுக்கான டைம் தான் மக்கள் அந்த காலத்தில் கணிச்சு வச்சது 48 நாள். ஸோ ஒரு மருந்தாக இருந்தாலும் 48 நாள் தேவைப்படுது. ஸோ அப்போது நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சக்திக்கு நம்ம ஏன் ஒரு கொஞ்சம் டைம் கொடுக்கக்கூடாது? ஸோ அதனால் எந்த இதுன்னு நான் சொல்கிறதும் கிடையாது. இந்த நல்ல விஷயங்கள் ஆண்டோர் போன்றோர் பெரியவங்க எல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம அதை எடுத்துட்டோம், செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு ஒரு 2 months நீங்கள் டைம் கொடுங்க. 60 நாள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து 48 நாள் நீங்கள் ஷார்ட்டாக வச்சுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமும் நடக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் அடுத்தது மூவ் ஆன் பண்ணுங்கள். நிறையா பேர் பண்ணுற தப்பு இதுதான். இதை செஞ்சு பார்க்குறது அடுத்தது சுவிட்ச் வர. இப்போ என்ன, ஒற்றை உரையில் ஒரு கத்தி நுழையும், மற்றொன்று வைத்தால் மறு கத்தி நுழையும். அதாவது ஒரு உரையில் ஒரு கத்தி வச்சுன்னு அழகாக செட்டாகி சூப்பராக உட்காந்துரும். ஆனால் அதோட இன்னொரு கத்தியும் சொருகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னொரு கத்தி வந்து நெளிஞ்சிரும். அதே மாதிரி ஒன்று செஞ்சால் உருப்படியாக ஒன்று செஞ்சு முடிச்சுட்டு அடுத்ததுக்கு நீங்கள் போகலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.